அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் கிருபையை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் ஒவ்வொரு காலையிலும் தமது உடலிலுள்ள ஒவ்வொரு மூட்டிற்காகவும் தர்மம் செய்வது கடமையாகும். அது எப்படி என்று பார்ப்போமாக. இறைவனை துதிக்கும் ஒவ்வொரு துதிச்சொல்லும் சுபஹானல்லாஹ் தர்மமாகும். ஒவ்வொரு புகழ் மாலையும் அல்ஹம்துலில்லா தர்மமாகும். ஒவ்வொரு ஓரிரை உறுதிமொழியும் லா இலாஹா இல்லல்லாஹு தர்மமாகும். அவனை பெருமைப்படுத்தும் ஒவ்வொரு சொல்லும் அல்லாஹு அக்பர் தர்மமே. நல்லதை ஏவுதலும் தர்மமே, தீமைகளை தடுத்தலும் தர்மமே. இவை அனைத்திற்கும் ஈடாக முற்பகல் நேரத்தில் லுகா இரண்டு ரக்காத்துகள் தொழுவது போதுமானதாக அமையும். இதை அபுதர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் சஹி முஸ்லிம் ஆயிரத்தி முன்னூற்றி ரெண்டில் பதிவாகியுள்ளது. அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த பலனை அடைவோமாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழியில் செல்வோமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.